வணக்கம் அன்பர்களே, கேஎல் லாட்டரி விளையாடும் நண்பர்களே, இதுவரை Naina Guessing பார்த்து வெற்றி பெற்றவர்களுக்கு வாழ்த்துக்கள். நமது சேனலை தொடர்ந்து பார்த்து வெற்றி பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து ஆதரவளித்த அனைத்து சப்ஸ்கிரைப் நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். நமது சேனலில் இந்த மாதம் பரிசு விழுந்த விவரங்களை நாம் இப்பொழுது பார்க்கலாம். ஒன்றாம் தேதி ஆல் போர்டு அஞ்சு ஒம்பது கொடுத்திருந்தேன், பரிசு விழவில்லை. இரண்டாம் தேதி ஆல் போர்டு ரெண்டு ஒம்பது என கொடுத்திருந்தேன். ஆல் போர்டு ரெண்டு பாஸ், ஒன்பது pass, A A B pass. மூணாம் தேதி ஆல் போர்டு அஞ்சு ரெண்டு என்று கொடுத்திருந்தேன். ஆல் போர்டு ஐந்து பாஸ். நான்காம் தேதி ஆல் போர்டு ஏழு பாஸ், பி சி பதினைந்து பாஸ். ஐந்தாம் தேதி ஆல் போர்டு ரெண்டு ஆறு என கொடுத்திருந்தேன். அன்று போர்டு பாஸ் ஆகவில்லை. ஆறாம் தேதி போர்டு பாஸ் ஆகவில்லை. ஏழாம் தேதி ஒன்று ஐந்து என கொடுத்திருந்தேன், பாஸ் ஆகவில்லை. ஞாயிற்றுக்கிழமை எட்டு ஆறு ஞாயிற்றுக்கிழமை ஆல் போர்டு எட்டு அஞ்சு என்று கொடுத்திருந்தேன். ரிசல்ட் முந்நூற்றி நாற்பத்தெட்டு, ஆல் போர்டு எட்டு பாஸ். ஒன்பதாம் தேதி ஆல் போர்டு எட்டு ஒன்று என்று கொடுத்திருந்தேன். ரிசல்ட் நாற்பத்தி நாலு, போர்டு பாஸ் ஆகவில்லை. பத்தாம் தேதி ஆல் போர்டு சைபர் ஆறு என்று கொடுத்திருந்தேன். ரிசல்ட் இரநூத்தி நாற்பத்தாறு, ஆல் போர்டு ஆறு பாஸ். பதினோராம் தேதி ஆல் போர்டு ஒன்பது எட்டு என்று கொடுத்திருந்தேன். ஆல் போர்டு ஒன்பது பாஸ், ரிசல்ட் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு. பன்னிரெண்டாம் தேதி ஆல் போர்டு அஞ்சு ஒன்று என்று கொடுத்திருந்தேன். ரிசல்ட் எட்நூற்றி நாலு, போர்டு பாஸ் ஆகவில்லை. பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆல் போர்டு எட்டு ஒன்பது என்று கொடுத்திருந்தேன். ரிசல்ட்டு சைபர் இருபத்தொன்று, ஆல் போர்டு பாஸ் ஆகவில்லை. பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆல் போர்டு ஐந்து ஜீரோ என்று கொடுத்திருந்தேன். ரிசல்ட் முந்நூற்றி பதினொன்று, போர்டு பாஸ் ஆகவில்லை. பதினைந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ட்ரா நம்பர் ஆல் போர்டு அஞ்சு ஏழு, ரிசல்ட் எழுநூற்றி இருபத்தேழு, ஏழு என வைத்து இரண்டு போர்டுகளில் வெற்றி பெற்றுள்ளார்கள். ஆல் போர்டு ஏழு பாஸ்.
பதினாறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ட்ரான ஆல் போர்டு ஒன்பது அஞ்சு, ரிசல்ட்டு நூற்றி ஐம்பத்தி மூணு நூற்றி ஐம்பத்தி மூணு ஆல் போர்டு அஞ்சு பாஸ். பதினேழாம் தேதி ஆல் போர்டு ரெண்டு நாலு என கொடுத்திருந்தேன். தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு ரிசல்ட்டு, ஆல் போர்டு ரெண்டு பாஸ். பதினெட்டாம் தேதி ஆல் போர்டு எட்டு ரெண்டு என்று கொடுத்திருந்தேன். ஆல் போர்டு எட்டு பாஸ், ரிசல்ட்டு சைபர் எண்பது. பத்தொன்பதாம் தேதி ஆல் போர்டு நாலு ஒன்பது என கொடுத்திருந்தேன். ரிசல்ட்டு எட்நூற்றி பதினாலு, all board pass, A C எண்பத்தி நாலு பாஸ். வெள்ளிக்கிழமை இருபதாம் தேதி கொடுத்திருந்த ஆல் போர்டு அஞ்சு நாலு, ரிசல்ட்டு எழுநூற்றி தொண்ணூறு, ஆல் போர்டு பாஸ் ஆகவில்லை. இருபத்தோராம் தேதி ஆல் போர்டு சைபர் என்று என்று கொடுத்திருக்கிறேன். ரிசல்ட்டு நூற்றி தொண்ணூற்றி ஏழு, ஆல் போர்டு பாஸ் ஆகவில்லை. இருபத்தி ரெண்டாம் தேதி கொடுத்திருந்த ஆல் போர்டு சைபர் ரெண்டு, ரிசல்ட்டு எழுநூற்றி ஆறு, சைபர் பாஸ். இருபத்தி மூணாம் தேதி கொடுத்திருந்த ஆல் போர்டு நாலு ஒன்பது, ஆல் போர்டு நாலு பாஸ், ரிசல்ட்டு இரநூத்தி நாற்பத்தொன்று. இருபத்தி நாலாம் தேதி கொடுத்திருந்த ஆல் போர்டு ஆறு அஞ்சு, ஆல் போர்டு ஆறு பாஸ், ரிசல்ட்டு நானூற்றி அறுபத்தி நாலு. இருபத்தி ஐந்தாம் தேதி கொடுத்திருந்த ஆல் போர்டு எட்டு அஞ்சு, ஆல் போர்டு அஞ்சு பாஸ், ரிசல்ட் சைபர் பதினஞ்சு. இருபத்தி ஆறாம் தேதி கொடுத்திருந்த ஆல் போர்டு சைபர் அஞ்சு, ரிசல்ட்டு தொள்ளாயிரத்தி இருபது, ஆல் போர்டு சைபர் பாஸ், பிசி இருபது பாஸ், ரிசல்ட்டு தொள்ளாயிரத்தி இருபது. இருபத்தி ஏழாம் தேதி கொடுத்திருந்த ஆல் போர்டு ஏழு ஒன்பது, ஆல் போர்டு ஒன்பது பாஸ், ரிசல்ட்டு தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு. இருபத்தெட்டாம் தேதி கொடுத்திருந்த ஆல் போர்டு அஞ்சு ஏழு, ஆல் போர்டு அஞ்சு பாஸ், ரிசல்ட்டு ஐநூற்றி பதினெட்டு. இருபத்தொம்போதாம் தேதி கொடுத்திருந்த ஆல் போர்டு ஒன்பது ஆறு, ஆல் போர்டு ஆறு பாஸ், ரிசல்ட் அறுநூற்றி அறுபத்தாறு. ஆறு என வைத்து மூன்று போர்டுகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு வாழ்த்துக்கள். முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆல் போர்டு எட்டு நாலு என கொடுத்திருந்தேன். ரிசல்ட்டு தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு, ஆல் போர்டு நாலு பாஸ், எழுபத்தி நாலு பிசி பாஸ்.
வெற்றி பெற்ற அனைவ அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். இந்த மாதம் நமது யூடியூப் சேனலில் ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை ஆல் போர்டு இருபது நாட்கள் பாஸ் ஆகியுள்ளது. ஏபிஏசிபிசி ஆறு நாட்கள் பாஸ் ஆகியுள்ளது. நம் சேனலை காணும் அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன் என்று கூறி மீண்டும் நாளை கெஸ்ஸிங்கில் சந்திப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.